தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பகல் கனவு காண்கிறார் என்று இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி, தமிழகத்தின் கள நிலவரத்தை அமித்ஷா அறிந்து கொள்ளாமல் பேசி வருவதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நிச்சயமாக திமுக ஆட்சிதான் என்றும் உறுதிபட தெரிவித்தார். முருகன் மாநாட்டை வைத்து பாஜக குழப்பத்தையும் சூழ்ச்சியையும் விளைவித்து வருவதாக குற்றம் சாட்டிய அமைச்சர் ரகுபதி, ஒன்றிய அரசு தமிழகத்தில் இருந்து வசூலித்த வரியை விட குறைந்த நிதியையே ஒதுக்குவதாகவும் தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பதாகவும் கண்டனம் தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தைப் போலவே இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் ஒன்றிய பாஜக அரசின் மீதான விமர்சனங்கள் விரைவில் எதிரொலிக்கும் என்றும் அவர் கூறினார்.
அமித்ஷா வந்து என்ன திமுக ஆட்சி அமைக்கும்னா சொல்லுவார், அவர் ஏடிஎம்கே ஆட்சி அமைக்கும்னா சொல்லுவார். ஆனால் அவர் பகற்கனவு கண்டு கொண்டு தூங்கி கொண்டு சொல்லுகிறார். தமிழகத்தினுடைய கள நிலவரம் அவர் தெரிந்து கொள்ளவில்லை. மற்ற மாநிலங்களிலே அவர் நினைத்து கொண்டிருக்கின்ற கள கள நிலவரம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது என்பது அமித்ஷா அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை என்பது அவருடைய இந்த பேட்டியின் மூலமாக புரிகிறது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.